அது மட்டும் பாருங்க.
பிரச்சனை இல்லாத இடத்துல போய் கொடுங்க.
ஆ, உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சு.
நாங்க வந்து நோட்டீஸ் நோட்டீஸ் மட்டும் தான் கொடுத்தோம், நாங்க எதுவுமே சொல்லல.
ஞாயிற்றுக்கிழமை
ஏன் நோட்டீஸ் கொடுத்தேன்னு சொல்றதுக்கு நாங்க இல்ல.
வரோமா?
ஏங்க, அப்ப எந்த கிராமத்துலயுமே எதுவுமே கொடுக்க கூடாதா? எந்த கிராமத்துலயும் எதுவுமே கொடுக்க கூடாதா? எதுவும் செய்யக்கூடாதா?
அதான் வந்து இருங்க.
என்னங்க இது?
அதான் வந்து
சும்மா தேவையில்லாம பண்ணாதீங்க
ஊருக்காரங்க என்ன செய்யறீங்க?
ஐயா.
ஊருக்குள்ள என்ன செய்யறீங்க?
ஊருக்கு நோட்டீஸ் கொடுக்குறோம், இயேசு நல்லவன்னு சொல்றோம்.
தேவையில்ல கொண்டு வரோங்கிற ஊருக்காரங்க.
ஆமா, போறோம்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன? போறோம்னு சொல்லிட்டோம், நாங்க கொடுக்கல போறோம்னு சொல்லிட்டோம். ஊருக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதுல்ல? இந்த அவர் தான் சொன்னாரு. நோட்டீஸ் கொடுப்பாங்க, சும்மா தேவையில்லாம பேசாதீங்க.
இப்ப என்ன செய்றீங்க? கலெக்டர் சொல்லா?
ஆ?
ரவி, கலெக்டரா?
கலெக்டர் வர சொல்லுங்க, போங்க.
நீங்க வச்சுடலாம்.
நீங்க சொல்லுங்க, போட்டு முடி வர சொல்லுங்க. கலெக்டர் வர சொல்லுங்க.
நீங்க
நீங்க கலெக்டர் வர சொல்லுங்க, போலீஸ் வர சொல்லுங்க, யார் வேணா வர சொல்லுங்க, போங்க. சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க, போங்க.
இருங்க மச்சான்.
விடுமா விடுப்பா.
நோட்டீஸ் வாங்கினேன்.
இல்லப்பா, நம்ம அந்த ஏய் அவருக்கு போன் அடிப்பா, அவருக்கு போன் கலெக்டர் போன் அடி.
என்ன? அனுப்பிடுங்க டெல்லி வரைக்கும், லண்டன் வரைக்கும்.
அவருக்கு போன் அடி, போன் அடி, அவருக்கு போன் அடி. ஆ, அவருக்கு போன் அடி.
அக்கா, நீ கொடுத்தா நான் வாங்கினேன்.
எங்க கிராமம்னா எல்லா கிராம
அது என்ன காரணம்?
எது?
ஞாயிற்றுக்கிழமை அக்கா, இங்க மதம் வந்து ஞாயிற்றுக்கிழமை என்ன வேலை உனக்கு?
என்ன கலவரம் பண்ண ஏத்துக்கிறியா?
எங்களுக்கு செவ்வாய்
Praise the Lord.
ஆ, நான் அட்வொகேட் பேசுகிறேன் ஐயா, சொல்லுங்க.
ஆ, ஐயா, நான் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகாவில் பக்கத்தில் முதுகுளத்தூரில் பக்கத்து முதுகுளத்தூரில் வேலை ஊழியம் செய்கிறேன்.
சரி.
நாங்கள் இன்றைக்கி வந்து சாயந்தரம் ஒரு நாலு பேர் விசுவாசி ரெண்டு பேர், எங்கள் நானும் எங்கள் வீட்டுக்காரம்மா நாலு பேர் சேர்ந்து அங்கே பக்கத்தில் இருக்கிற வெந்நீர் வாய்க்கால் கிராமத்துக்கு நாங்கள் ஒரு ஈஸ்டர் நோட்டீஸ் கொடுக்குறதுக்காக போயிருந்தோம்.
ம். சரி.
போயிருக்கப்போ நாங்கள் கிரா போய் கொஞ்சம் கிராம அங்கே கிரா கிராமத்தில் எல்லோரும் நோட்டீஸ் கொடுத்தாங்க கொடுத்தாங்க எல்லோரும் மக்கள் நல்லா வாங்கிட்டாங்க.
ம். சரி.
கடைசியில் நாங்கள் பஸ் ஏற வரும்போது ஒரு கடைசியில் ஒரு கடைக்காரர்கிட்ட கொண்டு போய் எங்கள் எங்கள் மனைவி வந்து கொடுத்தாங்க. கொடுத்து ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அப்போ பேசிகிட்டு இருக்கப்போ அவங்க சொ சொ- அவர் வந்து நீங்கள் வந்து கொடுக்காதீங்க, இங்கே வந்து கொடுக்காதீங்க அப்படின்னு எங்கள் மனைவிட்ட சொல்லி தகராறு பண்ணார்.
ம். ம்.
அப்போ எங்கள் அம்மா வீட்டுக்காரம்மா சொல்லியிருக்காங்க, இல்லைங்க இது வந்து நாங்கள் சுவிசேஷம் சொல்கிறோம், ஆண்டவரை பற்றி சொல்கிறோம், நீங்கள் இஷ்டம் தான் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இதையும் வந்து கிறிஸ்தவ ஊரில் போய் சொல்லு, இங்கே வந்து சொல்லாத, இங்கே வந்து எதுக்கு கொடுக்குற, ஊருக்குள்ளே வராத நீ அப்படின்னு சொன்ன உடனே அப்படின்னு அந்த கடைக்காரர் சொல்கிறாரு.
ம். அப்படின்னு யார் சொல்றது? கடை என்ன கடை வச்சிருக்காரு?
பெட்டி கடை
ஆ.
பெட்டி கடை வச்சுருக்க சொன்ன உடனே நான் பக்கத்தில் நின்றுட்டு கேட்டுட்டு, ஐயா இது வந்து ஜனநாயக நாடு, இது வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்குது, எந்த எந்த மதத்தையும் யார் பின்பற்றலாம், எந்த மதத்தையும் வந்து அறிவிக்கலாம்னு சொ சொல்லி அரசியலமைப்பு சட்டம் இருக்குது, கோர்ட்டு ஆர்டர் இருக்குது.
ம். ம். ம்.
நீங்கள் வந்து நீங்கள் கொடுக்கணும், வேணா வாங்கிக்கோங்க, வேணான்னா விட்டுருங்க, உங்களை வந்து கட்டாயப்படுத்தணும் நாங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன்.
ஆ. ம்.
நான் சொல்கிறேன், என்னையா நீ ரொம்ப தேவையில்லாம பேசுகிற அப்படின்னு அவர் சண்டை சண்டைக்கு வந்தார்.
யாரு அந்த கடைக்காரர்?
எழுந்து அந்த கடைக்காரர்
கடைக்காரோட பேர் தெரியுமா?
பேர் தெரியல, நான் அந்த அந்த ஊரில் விசாரித்து நான் சொல்லிடுறேன்.
ஆ.
அந்த கடைக்காரர் வந்தோடனே நான் அதோட நான் சரி நான் வந்து ரொம்ப எதிரிட்டு சண்டைக்கு வந்தார். இது நீ வந்து வெளிநாட்டிலேருந்து காசு வாங்கிட்டு ஊழியம் செய்கிறீங்க, உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம் வருது உனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னார்.
ம். ஆ. ஆ.
சொல்லியிருக்காரு எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் சொல்லியிருக்காரு. நாங்கள் ஒரு லட்ச ரூபா சம்பளம் நாங்கள் வெளிநாட்டிலேருந்து வாங்குறோன்னு சொல்லி நீ உனக்கு ப்ரூவ் பண்ண முடியுமா, ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ.
சொல்லி சொன்ன உடனே அதோட நாங்கள் இங்கிட்டு வந்துட்டேன், நான் வந்துட்டேன்.
ஆ. ஆ.
உடனே ஃபோன் அடித்து எல்லா பிஜேபிக்காரங்களையும் வர சொல்லிட்டாங்க. கொஞ்சம் உடனே காரில் வந்து
ஓ! இப்போ இவங்க அந்த அந்த கடைக்காரர் வந்து பிஜேபியினோட ஆளா?
ஆ பிஜேபி ஆளும் அவங்க அந்த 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 ஊர்க்காரர் அந்த பிஜேபியில் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன் நான். அது தெரில எனக்கு, கன்ஃபார்மாக தெரில.
ஆ.
ஆனால் எல்லாம் வந்துட்டாங்க.
ஆ.
பிஜேபிக்காரங்கெல்லாம் வந்து துண்டை போட்டுட்டு வந்து என்னை வந்து மிரட்டினாங்க எல்லோரும் வந்து, நீ ஊருக்குள்ளே வரக்கூடாது, நோட்டீஸ் கொடுக்கக்கூடாது, வரக்கூடாதுன்னா வரக்கூடாது, நீ ஏன் வர்றேன்னு.
ஆ. ம். ம்.
நான் சொன்னேன், ஏங்க வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. அரசியலமைப்பு இது இது ஜனநாயக நாடு, இது வந்து நாங்கள் ஜனநாயக நாடுங்க, இதில் வந்து சுவிசேஷத்தை சொல்கிறோம், ஆண்டரை பற்றி சொல்ல உலகமெங்கும் போய் சொல்லலான் இருக்கு, நீங்கள் சொல்லணும்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு.
Very good. ம்.
நீங்களும் உங்கள் மதத்தை நீங்கள் எங்கே வேணாலும் பரப்புறீங்கல்ல, போகிறீங்கல்ல, நீங்கள் வந்து உங்கள் சாமியை நீங்கள் கும்பிடுறீங்க, தெருவில் வந்து எல்லாத்தையும் இழுத்துட்டு சப்பரம்லாம் இழுத்துட்டு போகிறீங்க, எல்லாம் போகிறீங்க.
சூப்பர். சூப்பர்.
அப்போது நாங்கள் வந்து எதுவுமே நாங்கள் சொல்கிறது கிடையாது அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆ. ஆ.
தேவையில்லாமல் நீங்கள் பேசக்கூடாது, நீ போன்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு எல்லாம் மூடிட்டு சண்டைக்கு ஆகிட்டு வந்தாங்க. கூட்டம் கூடிடுச்சு.
எத்தனை பேர் வந்தாங்க மொத்தம்?
அங்கேயே ஒரு ஒரு பதினஞ்சு இருபது பேர் முப்பது பேர் கூடிட்டாங்க.
நீங்க வந்து நாலு பேர் தான் இருக்கீங்க.
நாங்கள் நாலு பேர் தான், நாங்கள் நாலு பேர்.
ஆ.
நீ எந்த ஊருக்காரன், எந்த ஊர் அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே நான் சொன்னேன், எங் எங்ககிட்ட சொன்னேன், ஊரை எதுக்கு நீங்கள் கேட்குறீங்க, நான் முதுகுளத்தில் இருபத்தி மூணு வருஷமாக ஊழியம் செய்கிறேன், நான் ஒரு ரூபா யார்கிட்டையாவது வா நான் வா இது வெளிநாட்டில் காசு வாங்கி ஊழியம் செய்யலை.
ஆ. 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 ஓ! நீங்க இருக்கிறது வந்து அதே ஊரு, அதே கிராமத்துல தான் நீங்க போய் டாக்ஸ் குடுக்குறீங்க.
ஆ ஆமாம், முதுகுளத்தூர் பக்கத்தில் ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி பரமக்குடி மெயின் ரோட்டில் அந்த அந்த ஊர் இருக்குது, வெந்நீர் வாய்க்கால்.
ம். ம்.
அங்கேருந்து மக்கள் எங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு குடும்பம் வர்றாங்க.
ம்.
ஆனால் அவங்க அவங்க வந்து அவங்க வந்து அவங்க வந்து எஸ்சி கம்யூனிட்டி, அவங்க பி இது தேவேந்திர குல வேளாளர் அவங்க.
ஓகே. ஆ.
இவங்கெல்லாம் ஃபுல்லாக வேறு கம்யூனிட்டி. இவங்க வந்து ஏன்னா அதில் வந்து அந்த அந்த ஒரே குரூப்பாக இருக்காங்க.
ஆ.
அது பிஜேபி ஆர்எஸ்எஸ்காரங்க இருக்காங்க போயிருக்கு.
ஆ.
அந்த ஊரில் போய் சுவிசா சொல்லவே விட மாட்றாங்க, வரக்கூடாதுன்றாங்க. நான் சொன்னேன், நான் வரத்தான் செய்வேன் அப்படின்னு சொன்னேன்.
ம். ம். ம்.
நீ தேவையெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு அவங்க ஃபுல்லாக வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தாங்க நான் பேச பேச.
ம்.
அப்புறம் நான் நான் என்ன செஞ்சேன், நான் வீடியோ எடுத்தேன்.
ம்.
நான் வீடியோ எடுத்ததை வந்து ஒருத்தன் வந்து வீடியோ டக்குன்னு ஒருத்தன் வந்து படிச்சுட்டு செருப்பை கழட்டிட்டு அடிக்க வந்துட்டார்.
ஆ. ஆ, யாரு?
நீ போறியா அந்த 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 பக்கத்தில் உள்ள ஒருத்தர் ஒரு ஆள், அது வந்து வீடியோவில் பதிவாகலை.
பேர் என்ன தெரியுமா?
அதெல்லாம் நான் அந்த அவங்க அந்த நான் எங்கள் சொந்தக்காரங்க ஒருத்தர் இருக்காங்க, அவங்கள்ட்ட நான் விசாரிச்சா தெரிஞ்சிடும்.
உங்களை செருப்ப கட்டி அடிக்கிற எந்த நாயின்னு சொல்லுங்க. அதை
செருப்பை கழுத்து செருப்பை கழுத்திட்டு அடிக்க உடனே வா ஒழுங்காக போறியாடா, உனக்கு அடி விழுகுமா, அடி வேணுமாடான்னு கேட்குறா.
ம்.
கேட்டு கேட்டு அடிக்க ஓடியாராப்புல, அடிக்க வந்துட்டாப்புல.
அவங்களுக்கு அவ்வளோ தைரியம் இருக்கா அவங்களுக்கு?
அப்புறம் ஆமாம், அப்புறம் வந்து நான் சொன்னேன், நான் நான் பக்கத்து ஊர் தான், எனக்கு வந்து சொந்தக்காரங்க யாருமே இல்லைன்னு நினைக்காத, எனக்கு ஆளுங்க நிறைய இருக்காங்க, ஆள் இல்லைன்னு நீங்கள் அடிக்க வரீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ஆ. ஆ. ஆ.
உங்களை யாருங்க அடிக்க வந்தா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சொன்னார்.
ம். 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 ம்.
அப்போ எதுக்கு நீங்கள் அந்த சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, சொல்லு இதுங்க நான் வரக்கூடாது, நான் தான் போகிறேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் ஏன் பேசிகிட்டு இருக்கீங்க, அப்புறம் ஏன் இங்கே மிரட்டிட்டு எல்லாரும் கூப்பிட்டு வந்து மிரட்டுறீங்க, நீங்கள் பிஜேபிக்காரங்க எல்லாரும் வந்து எதுக்கு மிரட்டுறீங்க அப்படின்னு சொன்னேன்.
ம். ஆ. ம். ம்.
நீங்கள் போய் நான் கலெக்டர்கிட்ட சொல்ல கலெக்டர்கிட்ட சொல்லுங்கள் கலெக்டர் சொல்லுங்கள், நீ ஸ்டேஷனுக்கு போங்க, கூப்பிடுங்க, என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொன்னேன்.
ம். ம். ஆ.
சொல்லதோட அதோட எங்கள் அக்கா ஒருத்தர் பக்கத்தில் ஒரு அக்கா கடை வச்சுருக்காங்க, அவங்க எங்கள் சொந்தக்காரவங்க, அவங்க அவங்க கம்யூனிட்டிக்காரவங்களுக்கு இவங்க இட இது கடை கடை கொடுத்துருக்காங்க.
ஆ. ஆ. ம்.
அவங்க வந்து அண்ணே நீங்கள் போங்கண்ணே, வேணாண்ணே போங்கண்ணே அப்படின்னு சொல்லி என்னை வந்து போக சொல்லிட்டாங்க. அதோட நாங்களும் சரி பிரச்சனை பெருசாக ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். இதுதான் நடந்தது.
இப் இப்போ வந்து பிரச்சனை பண்ணல, அவங்களுடைய பேர் எதனா உங்களுக்கு தெரியுமா?
பேர் யார் பேருமே தெரியாதுங்கய்யா எனக்கு.
நான் என்ன சொன்னேன்னா, அவங்க வந்து உங்களை கேள்வி கேட்கறதுக்கு அப்படி ஒரு ரைட்ஸே கிடையாது, சட்டமும் கிடையாது.
ஆ ஆமாம், ஊருக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
நீங்க போய்
ஊருக்குள்ளே நாங்கள் இந்து, நாங்கள் நாங்கள் வந்து ஒரே இந்து இந்துவாக இருக்கோம் அப்படி தான் நான் சொன்னேன்.
அப்படி ஒரு அப்படி ஒரு அரசியலமைப்பு சட்டமே கிடையாது. சாதி அடிப்படையில், இனத்தின் அடிப்படையில், மொழி அடிப்படையில், அப்புறம் நிறத்தின் அடிப்படையிலோ இல்ல சமயம், பாலினோ இதன் அடிப்படையில பிரிவினை காட்டக்கூடாதுன்னு சட்டம் சொல்லுது.
அரசியலமைப்பு சட்டம். ம்
அப்படி காட்டுறாங்க அப்படின்னா அவங்க மேல வந்து நம்ம உடனடியா புகார் கொடுக்கலாம்.
ஆமாம், அதை தான் சொன்னேன் நான். ம் ம் அது
அவன் வந்து உங்களை செருப்பு கட்டுன்னு ஒருத்தன் அடிக்க வந்தான் நாய், அந்த நாய் யாருன்னு பாருங்க, அவன் மேல நம்ம புகார் கொடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், அதான் செருப்பு கழுத்தில் அடிக்க வந்தவர் பேரை நான் வந்து கேட்டு சொல்லிடுறேன் ஐயா. நான் உங்கள்கிட்ட அந்த அக்காட்ட சொல்லுங்கள்,
கேட்டு சொல்லுங்க. நீங்க வந்து நீங்க ஒண்ணுமே பயப்படாதீங்க, இவங்க வந்து நம்மள ஒன்றும் பண்ண முடியாது.
ஏதாவது பிரச்சனை. ஆ
சரி, இது நம்முடைய உரிமை. போலீஸே வந்து ஏன் ட்ராக்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்கறதுக்கு சட்டத்தை ரைட்ஸ் கிடையாது.
ம் ஆ
அனுமதி வாங்க செய்யணுன்ற அவசியம்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ
அவங்க ஒரு மதத்துக்கு ஒரு ஒரு சட்ட விதிமுறைகள் இருக்குது போல நம் நம்முடைய சட்டத்திற்கு விதிமுறை இருக்கு.
என் ஆ
இப்போ வந்து இஸ்லாமியரை போயிட்டு தலையில ஏன் தொப்பி போறேன்னு கேட்க முடியுமா?
ஆ ஆமாம், அவ
இப்ப பிராமின்ஸை போய் ஏன்டா பூணூல் போறேன்னு கேட்க முடியுமா?
அவங்க அவங்க ரேடியோ வச்சு க வந்து என்ன செய்கிறாங்க, பாட்டு போட்டு ஓன்னு கத்துறாங்க.
அதை நம்ம கேட்க முடியாது.
நாங்கள் நாங்கள் வந்து எங்கள் ரேடியோவில் பாட்டு போட்டோம்னா எங்களுக்கு பிரச்சனை பண்ணுறாங்க.
அது போல அதே போல கிறிஸ்தவங்களுக்கு ஒரு சட்டம் இருக்கு.
ஆ ம்
நம்ம போய் எல்லாருக்கும் சுவிசேஷம் சொல்றதுன்னு சட்டம் இருக்கு. அது பைபிள் சட்டம், புரியுதுங்களா?
ம் ம்
அதனால நீங்க தைரியமா சொல்லுங்க, இவங்களை பத்தி கவலைப்பட வேண்டாம். இதுல சம்பந்தப்பட்ட ஒருத்தரையும் விட வேண்டாம், சரிங்களா?
ஆ ஆ அதில் ஃபோட்டோவில் தாரு அதில் ஃபோட்டோவை பாருங்கள், ஃபோட்டோவில் பாருங்கள், உங்கள் வீடியோ அனுப்பியிருக்கேன்ல.
இவனுங்க சும்மா நம்ம காஞ்ச சாணி கிடையாது. வீடியோ வந்திருக்கு, நான் பார்த்தேன். நிறைய பேர் வீடியோ எடுக்கிறாங்க.
ஆ
அந்த பிஜேபியுடைய காவி துண்டை போட்டு நிக்கிறானுங்க.
ஆமாம், அவன் வந்து நின்றுட்டு தான் அரட்டுறாங்க நின்றுட்டு.
இவங்களுக்கு இவ்வளவு தைரியத்தை யார் கொடுத்தது?
ம்
நாம இந்த நாட்டினுடைய அகதியான
அதான் அவர் சொல்கிறாங்க, நீங்கள் நீங்கள் வந்து நீ வந்து வெளிநாட்டில் காசை வாங்கிட்டு செய்கிற.
யார்? அவங்க அப்பா வெளிநாட்டுல உட்காந்து இங்க சம்பாரிச்சு நம்ம கொடுக்குறானாமா?
ஆ நான் சொன்னேன், வெளிநாட்டிலேருந்து காசு வாங்கணும்னு நீ ப்ரூவ் பண்ணு. நான் இருபத்தி மூணு வருஷமாக ஊழியம் செய்கிறேன்.
இந்த நாட்டை நாசம் பண்ணதே அவனுங்க தான்யா.
ஆ அப்படின்னு.
நான் என்ன கேட்கறேன்னா, வெளிநாட்டுல இருந்து பணம் வருதுன்னா இவங்க அப்பனா அங்கே போய் உட்காந்துன்னு நம்மளுக்கு சம்பாரிச்சுங்க நொட்டின்னுக்கிறான்.
ம் ஆமாம்.
எம்ப உழைப்பு இது, கடவுள் நம்ம கொடுத்த கிருபை.
அதை நான் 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 வந்து நான் வந்து ரொம்ப பொறுமையாக வந்துட்டேங்கய்யா.
ஆ
ஆனால் நான் இப்போ கொஞ்சம் கூட்டம் கூடிச்சுன்னா வந்து என்னை இப்போ அடிக்கிறதுக்கு மூவ் பண்ணிட்டாங்க எல்லாரும்.
ம்
அடிக்கிற எல்லாம் சூழ்ந்துட்டானுங்க என்னைய.
அடிச்சிருந்தாங்கன்னா மிகப்பெரிய தமிழ்நாட்டில் கலவரம் வந்திருக்கும். சிறுபான்மை ஓட்டு ஒரு ஓட்டு கூட விழுந்திருக்காது.
அடிச்சு அடிச்சிருவேன் நான்.
எல்லாரும் ஓட்டும் இன்னைக்கு வந்து
அதான் அதான் எங்கள் வீட்டில் கேட்டாங்க, ஓட்டு மட்டும் வாங்க வரீல்ல, ஓட்டு வாங்க மட்டும் ஐயான்னு கெஞ்சி கெஞ்சி கேட்க வரீல்ல, நான் காலில் விழுந்து கும்பிடுறல, அது நல்லா கேட்டாங்க எங்கள் வீட்டில்.
ம் ஓட்டு காலில் விழுந்து கூட நக்குவானுங்க. ஆ ஆமா.
ஓட்டு மட்டும் வாங்க வரீங்கல்ல, பிஜே நீ வந்து கிறிஸ்தவன்னு பார்க்குறீங்களா, கிறிஸ்தவனை ஏமாற்றி ஓட்டு வாங்குறீங்களா, நாங்கள் ஆண்டவரை பற்றி சுவிசேஷம் சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன, நாங்கள் என்ன பண்ணோம், ஆண்டவர் நல்லவர்னு சொல்கிறோம், நீங்கள் வேணா வாங்கிக்கோங்க வேணாட்டா போங்க, இது வந்து எங்களுடைய உரிமை, உரிமையை சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், நீ என் ஊருக்குள்ளே வரக்கூடாது, இது எங்கள் ஊர், உங்கள் ஊர் நான் சொன்ன கடவுள் படைத்த உலகம் இது, உன் ஊர் உன் ஊரில் ஊருக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உனக்கு உரிமை கிடையாது, உன் உன் ஊருக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உனக்கு உரிமை கிடையவே கிடையாதுன்னு சொன்னேன் நான்.
ம் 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 ஆ ஆ
ஆ உன் ஊருக்குள்ளே வந்து நோட்டீஸ் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எந்த சட்டத்தில் இரு இடம் இருக்குன்னு சொல்லு அப்படின்னு சொன்னேன்.
அப்படி ஒரு சட்டமே கிடையாது. இந்த இந்த சங்கிங்க தான் இந்த மாதிரி ஒரு சட்டத்தை உருவாக்கிறானுங்க.
ம் ஆ
இவங்களுக்கு என்ன, இவங்களுக்கு இவ்வளவு திமிரு இருக்குதுன்னா இவங்களுக்கு திமிரை அடக்கணும்.
ம் எல்லாம் ஃபுல் ஃபுல் வீடியோவும் நான் எடுக்க முடியலங்க ஐயா, பறிச்சுட்டான் ஐயா செல்லை.
இவங்களை புகார் உங்க செல்ல புடுங்குறான்னா அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருக்குது, அவனுக்கு திமிரு, ஆணவம், கர்வம்.
ஆ அவன் எடுக்கிறான் செல்லை, அவன் ரொம்ப நேரம் எடுத்துகிட்டே இருக்கான்.
ஆ
நான் ஒன் நான் ஒரே ஆள் தான், ஒரே ஆள் நின்று வந்து பேசுகிறேன் தைரியமாக.
ஆ
ஆ அங்கே சுக்கத்து சுற்றி எங்கள் பக்கத்தில் சொந்தக்காரங்க ஃபுல்லாக இருக்காங்க, எங்கள் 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 சமுதாயத்துக்காரங்க இருக்காங்க, நிறையா பேர் இருக்காங்க.
ம் ம்
ஆனால் இவனுக்கு தைரியமான எந்த ஊர் என்ன ஏதுன்னு ஜாதி கேட்குறான், ஜாதி.
ஆ சாதிய நாய் கேட்குறா, அந்த நாய் என்ன சாதி?
ஆ
பன்னி சாதியா இருக்கும் அது. அதெல்லாம் ஆ ஒரு சக மனுஷனை ஒரு நேசிக்க தெரியாத இந்த நாயெல்லாம் வந்து நம்மளை கேள்வி கேட்குதுன்னா.
அவங்க ஃபுல்லாக எல்லாம் அந்த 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 ஆ.